வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம எல்லாருமே செல்ஃப் ஹெல்ப் உலகத்துல ஒரு மந்திர மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டு வளர்ந்துருப்போம். ஆனா அது உண்மையிலே நமக்கு உதவுதா, இல்ல நம்ம தடுத்து நிறுத்துதா? வாங்க அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க, consistency is the key to success. இதை எங்க போனாலும் கேட்கலாம் இல்லையா? வெற்றிக்கு ஒரே வழி விடாப்பிடியா ஒன்னு செஞ்சா போதும், ஜெயிச்சிடலான்னு நம்ம மனசுல பதிய வச்சிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் இத அப்படியே தலைகீழா புரட்டி போடுது. தலைப்பை பாருங்களேன், நிலைத்தன்மை என்பது மலச்சிக்கல். என்னடா இதுன்னு தோணுதா? ஆமா, இது ஒரு முற்றிலும் புதிய கோணம்.
அப்போ கன்சிஸ்டன்சிங்கிறது ஒரு கட்டுக்கதையா? அது எப்போ நமக்கு நல்லது பண்ணும், எப்போ நம்மளே தடுக்கும்? வாங்க முதல்ல இந்த ஃபேமஸான ரூல் ஏன் சில சமயம் நமக்கு எதிரா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம், முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். கன்சிஸ்டன்சி எல்லா இடத்துலயும் தப்புன்னு சொல்ல வரல, கண்டிப்பா இல்ல. நம்ம ஹெல்த், முக்கியமான உறவுகள், நம்மளோட வேலை, அப்புறம் நம்மளோட நெறிமுறைகள், இது மாதிரியான அடிப்படை விஷயங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அப்போ பிரச்சனை எங்க தான் வருது? ஹெல்த், ரிலேஷன்ஷிப் எல்லாத்துக்கும் கன்சிஸ்டன்சி நல்லதுன்னா அப்புறம் ஏன் மலச்சிக்கல்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணணும்? இப்போ வாங்க அந்த உருவகத்துக்கு பின்னால இருக்கிற உண்மையான அர்த்தத்தையும் ரொம்ப கராரா ஒரு பழக்கத்தை ஃபாலோ பண்றதால வர ஆபத்துகளையும் பார்க்கலாம்.
இதத்தான் மன மலச்சிக்கல்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பழக்கத்தை ஏன் செய்றோன்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம ஏதோ ஒரு சடங்கு மாதிரி கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்றது. இப்படி பண்றதால நம்ம மனசளவுலயும் சரி, நம்ம செயல்பாடுகள்லயும் சரி ஒரு தேக்க நிலை வந்துடுது. அதுதான் இது.
இப்படி ஒரே வட்டத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தா என்ன ஆகும்? நம்ம வளர்ச்சி அப்படியே நின்னுடும். ஒரே வேலைய திரும்ப திரும்ப செஞ்சு ஒரு கட்டத்துல மன எரிச்சல் வந்துடும். அதான் பர்ன் அவுட். புதுசா யோசிக்கவே தோணாது, ரிஸ்க் எடுக்க பயப்படுவோம். கடைசியில என்ன ஆகும்? நம்மளோட கிரியேட்டிவிட்டி, கற்பனை திறன் எல்லாமே நசுங்கி போயிடும்.
ஐயோ, அப்போ இந்த தேக்க நிலையில இருந்து வெளியவே வர முடியாதா? கண்டிப்பா முடியும். அதுக்கான தீர்வு தான் இந்த ஆற்றல் மிக்க ஒழுக்கம். அதாவது அந்த பழைய கடுமையான விதிகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு புது விதமான நெகிழ்வான வளர்ச்சிக்கு மாறுறது.
இந்த ரெண்டு அப்ரோச்சுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்களேன். அந்த கடுமையான பழக்கம் இருக்குல்ல, அது திரும்ப திரும்ப ஒன்னையே செய்ய சொல்லும். ஆனா இந்த ஆற்றல் மிக்க ஒழுக்கம் வளர்ச்சியில தான் கவனம் செலுத்தும். ஒன்னு உங்களை ஒரு நிலையான மனநிலையில பூட்டி வைக்கும். இன்னொன்னு ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருந்து சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்திக்கோங்கன்னு சொல்லும்.
சரி, கேக்குறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த ஆற்றல் மிக்க ஒழுக்கம்ங்கிறத நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு ஒரு சிம்பிளான 5 ஸ்டெப் பிளான் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இந்த 5 ஸ்டெப்ஸும் ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல உங்க பழக்க வழக்கங்களை ஒரு ஆடிட் பண்ணுங்க. எது உங்களுக்கு எனர்ஜி கொடுக்குது, எது உங்க வளர்ச்சியை தடுக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது, உங்க ரொட்டீன்ல கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டியை கொண்டு வாங்க. மூணாவது, எது முக்கியமோ அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுக்கிட்டு மத்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஃப்ரீடமா இருங்க. நாலாவது, ஒழுக்கம்னா ரூல்ஸ்னு பார்க்காம அது வளர்ச்சிக்கு ஒரு டூல்னு மாத்தி யோசிங்க. கடைசியா மாசா மாசம் உட்கார்ந்து உங்களுக்கு உதவாத பழக்கங்களை தயங்காம தூக்கி எறிஞ்சிருங்க.
அந்த ரெண்டாவது ஸ்டெப்ல சொன்னாங்களே ஃப்ளெக்சிபிலிட்டி, அதுக்கும் ஒரு அளவு கூட சொல்றாங்க. உங்க வாரத்துல ஒரு 10ல இருந்து 15% நேரத்தை எதுவுமே பிளான் பண்ணாம கிரியேட்டிவா ஏதாவது பண்றதுக்கு ஒதுக்குங்க. இது புது புது ஐடியாக்கள் வர்றதுக்கு ஒரு சூப்பரான வழி. இதுல அந்த நாலாவது ஸ்டெப்ல வர்ற மைண்ட் செட் ஷிஃப்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்பவுமே இதை இப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்றதை விட்டுட்டு என் வளர்ச்சிக்கு என்ன தேவையோ அதை நான் எப்பவும் செய்வேன்னு உங்க சிந்தனையை மாத்துறது. இதுதான் ஒழுக்கத்தை ஒரு ஜெயில இருந்து ஒரு சாவிக்கு மாத்துற விஷயம்.
மொத்தத்துல நம்ம பார்த்த எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வரி அழகா சொல்லுது. உண்மையான வளர்ச்சிங்கிறது ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யறதுல இல்ல, எப்போ மாறணும், எப்போ நம்மள நாமளே அப்டேட் பண்ணிக்கணும், எப்போ அந்த பழைய பேட்டர்னை உடைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வி உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற பழக்கங்கள்ல எது உங்களுக்கு உண்மையிலே சேவை செய்யுது, எது உங்க கழுத்தை நெரிச்சு உங்களை மூச்சு திணற வைக்குது? யோசிச்சு பாருங்க.